அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கார சட்னி. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த சட்னியை நம்ம எப்படி செய்ய போகிறோன்றது பார்ப்போம். மிளகாய் சட்னி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. மிளகாய் சட்னியில் இது ஒரு விதமான சட்னி. மிளகாய் சட்னிக்கு தேவையான பொருள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. நான் வந்து நாற்பது மிளகாய் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இந்த சட்னியை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. சட்னிக்கு தேவையான உப்பு எடுத்துக்கோங்க. தாளிக்க கடுகு, கொஞ்சமாக புளி. நாம் காரம் எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த புளி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் கால் கிலோ உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம மிளகாய் சட்னிக்கு தேவையான பொருளை வறுத்து எடுத்துக்கலாம். நாம் இந்த சட்னியை கைப்படாமல் வச்சுக்கிட்டோன்னா ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாம் தொலைதூரம் பயணம் செய்யும்போது இந்த மாதிரி சட்னி வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாது. நாம் மிளகாய் சட்னிக்கு தேவையான பொருளை வறுத்து எடுக்கும்போது சுவையும் மணமும் அதிகமாக கிடைக்கும். இப்போ எல்லா பொருளையும் வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னியை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. சட்னியை தாளிச்சிடலாம். கடுகும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சட்னியை அதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ கார சட்னி ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்லாமா? இந்த மிளகாய் சட்னியில் வந்து நான் லைட் போடாமல் எடுத்துட்டேன், அதனால் அது கலர் தெரியல. பாருங்கள், அது உண்மையான கலரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கடாயிலிருந்து மாற்றிட்டேன். இன்றைக்கி நாம் தோசைக்கு தான் இந்த சட்னி செஞ்சுருக்கேன். இட்லிக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.